Hi, this is Value Updates YouTube channel. நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து எஜுகேட் பண்ணி டீச் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்காக. மக்கள் நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க சோஷியல் மீடியாவில். சட்டம் அனைவரும் தெரிஞ்சு கொள்ளட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்தை இன்னொருவருக்கு மாற்றும் பொழுது சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் ஒரிஜினல் நகலை கேட்பார்கள். ஒரிஜினல் நகலை பார்த்த பின்பு தான் வந்து உறுதி பண்ணிட்டு தான் வந்து, ஓ, இவர் தான் சொத்தோட உரிமையாளர், இவர் அப்படின்னா விற்க ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி விற்க சொல்ல அனுமதி கொடுப்பாங்க. அப்போ தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இதுதான் வந்து நடந்துட்டு இருந்தது. இது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 55Bயில் இருக்குது. அதனால் அந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஒருத்தர் போகிறாரு, ஆனால் அவருக்கு வந்து ஒரிஜினல் இல்லை, தொலைஞ்சு போச்சு, இல்லை எங்கேயோ என்னன்னே தெரியலை, அவருக்கு ஒரிஜினல் எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னே தெரியலை. ஏன்னா அதான் ஒரு சகோதரருக்கு சொத்தை வந்து மாற்றுறதுக்கு உண்டான வழியை செய்கிறாரு. ஆனால் சப் ரிஜிஸ்டார் மறுத்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னா வந்து உயர்நீதிமன்றம் போகுது வழக்கு, உச்சநீதிமன்றம் போகுது. இது எப்படின்னா வழக்கு எப்படி போகுது, நகல் இல்லாமல் ஒரிஜினல் இல்லாமல், நகல் இல்லை ஒரிஜினல் இல்லாமல் வந்து நம்ம வந்து பத்திரம் பதிவு செய்ய அனுமதி கொடுத்துருக்கா இல்லையா உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதோட தொடர்ச்சியாக நம்ம வந்து அது எங்கே எந்த மாவட்டம், யார் வழக்கு போட்டார்கள், அதனுடைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதாவது இந்த வழக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலியான ஆவணங்கள் மூலம் பதிவுகளை செய்வதை தவிர்க்கும் வகையில் மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் பத்திரப்பதிவு செய்ய அரசு அனுமதிப்பது இல்லை. அரசுங்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் தான் அரசுன்னு சொல்கிறாங்க. இதனிடையே பத்திரம் தொலைந்தால் காவல் நிலையத்தில் புகார் அளித்து எஃப்ஐஆர் நகல் பெற்று அதன் பின்னரே பத்திர நகல் மற்றும் பத்திரப்பதிவு செய்கிறார்கள். மூலப்பத்திரம் இல்லாவிட்டாலும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்த நகலை வைத்து பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த வழக்கை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு உச்சநீதிமன்றம் சென்றது. இப்போ வந்து நம்ம உயர்நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரிஜினல் இல்லைனாலும் அங்கே இருக்கிற வந்து நகலை வச்சு நீங்கள் சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் உள்ள நகல் இல்லை சர்டிஃபிகேட் காப்பியை வச்சு நீங்கள் வந்து பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றத்துக்கு வந்து தமிழக அரசு எடுத்துகிட்டு போயிருக்காங்க அந்த வழக்கை. உச்சநீதிமன்றத்துலேயும் உத்தரவு போட்டிருக்காங்க. அது என்ன உத்தரவு, உயர்நீதிமன்றத்தில் என்ன வாதிடப்பட்டது, என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வந்து நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது நாமக்கலை சேர்ந்த பப்பு என்ற வழக்கறிஞர், அதாவது மனு போட்டவர் வந்து வழக்கறிஞர், தனது மூதாதையர் சொத்தை தன் பெயரில் இருந்து தனது சகோதரர் பெயருக்கு மாற்றுவதற்கு மூலப்பத்திரம் இல்லை என, என்னது மூலப்பத்திரம் இல்லை என பதிவு செய்ய ராசிபுரம் சார்பதிவாளர் அணுகியுள்ளார், அனுமதிக்க மறுத்துள்ளார். ஆனால் ராசிபுரம் சார்பதிவாளர் மூலப்பத்திரம் இல்லாததால் ஏற்கனவே பெறப்பட்ட மூலப்பத்திரத்தின் நகலையும் ஏற்க மறுத்துவிட்டார். இதையடுத்த மூலப்பத்திரத்தின் நகலை ஏற்க உத்தரவிட வேண்டும் என்று பப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர். சுப்பிரமணியன் சக்திவேல் அமர்வு விசாரித்தது. அப்போது அரசு தரப்பில் Registration Act section 55A படி போலியான ஆவணங்கள் மூலம் பதிவுகள் செய்வதை தவிர்க்கும் வகையில் பின்பற்றப்படுகின்றது என்று வாதிடப்பட்டது. வழக்கறிஞர் பப்பு தரப்பில் வாதிடுகையில் தமிழக அரசின் பதிவுத்துறை விதி 55A அடிப்படையில் மூலம் ஆவணங்கள் இல்லாததை காரணமாக காட்டி பதிவு செய்ய மறுக்கிறார்கள். ஆனால் பதிவுத்துறையின் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களின் நகல் இணைத்திருந்தேன். அதன் மூலம் ஆவணங்கள் இல்லாததை காரணம் காட்டி உரிமை விடுவிப்பு செய்ய முடியாது என்று கூறுவது சட்டவிரோதமானது என்று தெரிவித்தார், வாதாடினார். இந்த வழக்கில் விசாரணைக்கு பின்னர் அக்டோபரில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தீர்ப்பில் கூறுகையில், வழக்கமாக ஒரு பத்திரப்பதிவு செய்ய வேண்டுமானால் பத்திரப்பதிவு சட்டப்படி மூலப்பத்திரம் வேண்டும். மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பெற்ற ஜெராக்ஸ் நகல் இருக்க வேண்டும். அதுவும் இல்லாவிட்டால் போலீஸ் பத்திரம் காணவில்லை என்று புகார் கொடுத்து அதற்கு போலீசார் அளித்த சான்று இருக்க வேண்டும் என்றுதான் சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. மூலப்பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்ற போலீஸ் சான்று ஆகிய இரண்டும் இல்லாவிட்டாலும் பத்திரத்தின் நகலை அலுவலகம் ஆவணத்துடன் ஒப்பிட்டு பார்த்து பதிவு செய்ய வேண்டும். அனைத்து ஆவணங்களுக்கும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஏற்கனவே இருக்கும் என்பதால் அதனை ஒப்பிட்டு பார்த்து மனுதாரரின் சொத்து மாற்ற பத்திரத்தை ராசிபுர சார்பதிவாளர் பதிவு செய்ய வேண்டுமென உத்தரவிடுகிறார் என்ற நீதிபதிகளின் தீர்ப்பு இது முக்கியமாக குறிப்பிடத்தக்கது. அதாவது மூல ஆவணங்கள் வழங்கவில்லை என்ற காரணத்தால் பத்திரப்பதிவை மறுக்க முடியாது. மேலும் தமிழ்நாடு பதிவு விதி 55A சட்டபூர்வமற்றது என்றும் மூல ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் நகல் ஆவணங்கள் இருந்தால் பதிவு செய்ய வேண்டும் என்றும் உரிமை விடுவிப்பு, பரிவர்த்தனை போன்ற சட்டப்பூர்வமான சொத்து பரிமாற்ற ஆவணங்களை தடுக்க முடியாது என்றும் மாநில அரசு சட்டங்களை பயன்படுத்தி சொத்து உரிமையை தடுக்க முடியாது என்றும் நீதிபதி தரப்பில் குறிப்பிட்டனர். இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் உபய் ஓகோ, உஜல் புயான் ஆகியோர் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தலையிட எந்த அவசியமும் இல்லை என்று தெரிவித்ததுடன் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தனர். இதன் மூலம் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு உறுதி செய்யப்படுகிறது. இனி மூல ஆவணங்கள் இல்லாததை காரணம் கூறி சொத்துக்களை பதிவு செய்வதை சார்பதிவாளர்கள் மறுக்க இயலாது. நகல் ஆவணங்கள் இருந்தாலே பதிவு செய்ய வேண்டும். உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவுகளை அனைத்து சார் பதிவாளர்களுக்கும் பத்திரப்பதிவுத்துறையினருக்கும் அனுப்பியுள்ளனர். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கில் சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு வழக்கு இந்த பத்திரப்பதிவு பண்ணும்போது ஒரிஜினல் கேட்பாங்க. நம்ம ஒரிஜினலை காமிப்போம். உடனே ரிஜிஸ்டர் பண்ணி உரிமை மாற்றம் நடந்துவிடும். இவர் வழக்கறிஞர் பப்புட்ட வந்து அவர் அண்ணனுக்கு தான், அவரோட உறவினர் அண்ணன் தம்பியை மாத்துறாரு. அதில் வந்து என்ன ஆயிட்டுன்னா, அவரோட மூலப்பத்திரம் இல்லை. இல்லைன்னொடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நகலை இணைத்திருக்காரு. நகல் இருந்திருக்கு, நகலை இணைத்திருந்திருக்காரு. ஆனால் நகலை வந்து இணைக்கக்கூடாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதனால் உயர்நீதிமன்றத்துக்கு போனால் உயர்நீதிமன்றம் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ஆஃபீஸில் அந்த பத்திரம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து அந்த ஒப்பிட்டு பார்த்து அதனால் வந்து நீங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ணணும். உரிமை மாற்றத்தை நீங்கள் வந்து தடுக்க முடியாது. 55A of the registration ஆக்டுங்கிறத வந்து ஒரு பொருட்டாக பெருசாக வந்து அவங்க பரிசீலனை பண்ணலை உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து அதை உரிமை மாற்றத்தை வந்து தடை பண்ணுறது தவறான ஒரு விஷயம். நகலை வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க. இது முக்கியமான தீர்ப்பு. இது இப்போ ரொம்ப ரீசண்டாக வந்த தீர்ப்பு தான். நம்ம இந்த தீர்ப்பை வந்து பதிவு பண்ணணும்னு விரும்புகிறோம். அதனால் பதிவு பண்ணியிருக்கோம். இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்க நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.